அப்போஸ்தலர் 1:24.
எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே,
எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே என்பவன்
யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்துக்கு போகும்படி
யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்துக்கு போகும்படி
இழந்து போன இந்த ஊழியத்திலும்.
இழந்து போனான். கவனிங்க, அவன் கேட்காத பிரசங்கமே இல்லை, அவன் காணாத அற்புதங்களே இல்லை. மரித்து 4 நாளானவன் உயிரோடு எழும்பினதை யூதாசு கண்டான். பாடையில வச்சு அடக்கம் பண்ணும்படி கொண்டு போகிற பிள்ளை இயேசு எழுப்பி விடுறதை அவன் கண்டான். யாவீரு என்கிற ஜபாலயத்தலைவனுடைய வீட்டுக்குள்ள இயேசு போய் 12 வயதான பிள்ளையை உயிரோடு எழுப்புறதை அவன் கண்டான். இது ஒன்னும் அவனை மரியாதையா வாழ உபயோகப்படல. உவமைகள் கேட்டான், பிரசங்கம் கேட்டான், சில நேரம் இயேசுவுக்கு கூட இருந்து ஜெபம் பண்ணினான். ஆனா என்ன பண்ணல, என்ன இழந்தான் தெரியுமா? சாட்சியை இழந்தான். சில நேரம் அப்படிதானே இல்லையா? நல்லா ஜெபம் பண்ணி பார்க்கிறோம், நல்லா துதிச்சு பார்க்கிறோம், நல்லா ஆராதிச்சு பார்க்கிறோம், எப்படியாவது ஒரு அவமானத்தின் சாணாங்கிய வாரி நம்ம மேல பூசுகிறான் சாத்தான். ஒரு நிமிஷம் வலது கையை உயர்த்தி சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை தாரும் ஆண்டவரே. சத்தமா ஜெபிங்க. உங்க பிள்ளைகள் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்வார்களாக. உங்க குடும்பங்கள் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்வதாக. எப்படியாவது உங்க வீட்டினுடைய சாட்சியை கெடுக்கும்படி போராடுகிற அந்தகார வல்லமைய கிருபை உள்ளவர்கள் வெட்டி ஜெபிங்க. சாட்சி உள்ள தேவ பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை மாற்றிக் கொண்டிருக்கிறார். அத்தனை பேரும் ஜெபிக்கணும்.